நமது இலவச மாந்திரிக வகுப்பில் இன்றைக்கி என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜெபம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, மந்திரம். அந்த ஜெபம் பண்ணுறதுக்கான திசைகள் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த திசைகளில் உட்காந்து மந்திர ஜெபம் பண்ணும் போதும் இரட்டிப்பு பலனை வந்து கொடுக்கும் அப்படின்றது நம்ம முன்னோர்களோட வாக்கு. முன்னோர்கள்னா யாருன்னா நம்ம குருநாதர்களை சொல்கிறேன், சரியா? இன்னொன்று என்னென்னா, நம்ம திசை இருக்கட்டும், ஓகே, அதுக்கு முன்னாடி சில சூட்சுமமான இடங்கள்ல உட்காந்து மந்திர ஜெபம் பண்ணாலும் நல்லா வேலை செய்யும். சில பேருக்கு அந்த விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க சிலருக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், சரியா? மெயின் முதல் விஷயம் என்னென்னா, மந்திரம் உங்களுக்கு உபாசன மந்திரமாக இருக்கட்டும், இல்லை இஷ்ட தெய்வ மந்திரமாக இருக்கட்டும், இல்லை குலதெய்வதா மந்திரமாக இருக்கட்டும், எந்த மந்திரங்கள் ஜெபம் பண்ணி உங்களுக்கு கை கொடுக்கணும், அது பணம் வரத்துக்கான மந்திரமாக இருந்தாலும் சரி, இல்லை கடன் அடையிறதுக்கான மந்திரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த மந்திரங்கள் ஜெபம் பண்ணுறதா இருந்தால் ஆணோ பெண்ணோ இருபாலருமே உங்கள் குலதெய்வ கோயிலில் உட்காந்து ஜெபம் பண்ணிங்கனால் அது உங்களுக்கு ரொம்ப நல்ல பவர்ஃபுல்லான விஷயத்த கை கொடுக்கும், சரியா? உங்களுக்கு கடன் பிரச்சனைலாம் அடையணும் அப்படின்னா வந்து இந்த தேய்பிறை அஷ்டமி அமாவாசை திதியிலலாம் உட்காந்து நீங்கள் மந்திரம் ஜெபம் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வந்து நீங்கள் மந்திரம் ஜெபம் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு நல்லபடியாக வந்து அது கை கொடுக்கும், சரியா? ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ கோயிலில் உட்காந்து நீங்கள் மந்திர ஜெபம் பண்ணுறது ஆக சிறந்தது. ஆனால் மந்திரங்கள் நீங்கள் மாந்திரிகத்துக்குள்ளே வந்து மந்திர ஜெபம் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னால் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ இல்லை ஒரு 3 நாளைக்கு முன்னாடியோ உங்களை நீங்கள் பரிசுத்தமாக இருக்க கற்றுக்கோங்க. மெயின் செருப்பு போடாமல் நடக்க கற்றுக்கோங்க. சிட்டியில் இருந்தீங்கன்னா ஷூ போட்டுக்கோங்க. ஆனால் வந்து இப்போது கிராமத்துப்புறத்தில் இருக்க உறவுகளுக்கு வந்து செருப்பு போடாமல் நடக்க கற்றுக்கோங்க, சரியா? குலதெய்வத்துக்காக விரதம் இருந்து, அது நீங்கள் எந்த மந்திரம் வேணால் ஜெபம் பண்ணுங்க, நல்ல மந்திரங்கள். ஆனால் குலதெய்வத்துக்கிட்ட விரதம் இருந்து ஒரு படையல் போட்டுருங்க. உங்களால் முடிஞ்ச படையலை போட்டு குலதெய்வ கோயிலுக்கு தான் போய் போடணும்னு இல்லை, வீட்டில் இருந்தும் போடலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மூதாதையர்களுக்கு நீங்கள் போடணும். உங்கள் குடும்பத்தில் இறந்த முன்னோர்களுக்கும் ஒரு படையல் போட்டு நீங்கள் பூஜை ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அது தடை இல்லாமல் நடக்கும், சரியா? அடுத்தது நம்ம ஒரு மந்திர ஜெபம் பண்ணுறதுக்கான இடம், முதல் இடம் வந்து குலதெய்வ கோயிலுன்னு சொல்லிட்டீங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா மாட்டு தொழுவம். வீட்டில் யாராவது மாடு வச்சு வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் மாட்டு தொழுவத்தில் மந்திரம் உட்காந்து ஜெபம் பண்ணாலும் பலாயிரம் மடங்கு பலன் வந்து உடனடியாக கொடுக்கும். சரி, என்கிட்ட மாடு இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, எங்கள் பசுமாடு, உங்கள் குலதெய்வ கோயிலில் பசுமாடு இருந்தாலோ இல்லை வேறு எங்கேயாவது பசுமாடு இருந்தாலோ என்ன பண்ணுங்கன்னா, வாழைப்பழத்தில் கல்கண்டு போட்டு, டைமண்ட் கல்கண்டு போட்டு பிசைஞ்சு அது மாட்டுக்கு தானம் பண்ணிவிட்டு, தினமும் தானம் பண்ணிவிட்டு நீங்கள் மந்திர ஜெபம் பண்ணுங்கள். உங்களுக்கு மந்திரங்கள் வந்து இரட்டிப்பான பலனை கொடுக்கும். இன்னொன்று என்ன பண்ணுங்க அப்படின்னா, நமக்கு காலையிலே ஒரு வியாபாரம் ஆகணும். இப்போ எங்கேயாவது வந்து வீட்டில் மாடு வச்சுருக்கீங்க, காலையிலே வியாபாரம் வேறு ஏதோ ஒரு வியாபாரத்துக்கு போகிறீங்க, காய்கறி மல்லிகை கடை வச்சுருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று பண்ணிருந்தாலும் சரி, வியாபாரம் எனக்கு அன்றைக்கி செல்வம் செழிப்பாக இருக்கணும் அப்படின்னா 1 ரூபா காயினோ இல்லை 500 ரூபா காசு என்ன பண்ணுங்கன்னா, மாட்டுக்கு பின் வாலுக்கு முன்னாடி, மாட்டுக்கு பின்னாடி வால் இருக்குது பார்த்தீங்களா, வாலுக்கு மேலே வந்து கோ பூஜை பண்ணுவாங்க. பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரியும். கோ பூஜை அந்த வால்கிட்ட மேலே பண்ணுவாங்க. அந்த வால்கிட்ட மேலே வந்து அந்த கரெக்டாக அந்த வால் ஆரம்பிக்கிற இடத்து, அந்த மலம் கழிக்கிற இடத்துக்கிட்ட உங்களால் முடிஞ்ச ஒரு 500 ரூபாயோ 1 ரூபாயோ அந்த காசை அந்த அந்த பசுமாட்டு மேலே வச்சு ஒரு மலர், 2 மலரை சாத்தி எனக்கு வந்து வியாபாரம் நல்லபடியாக ஆகணும், எனக்கு கூட இருந்து வழிகாட்டுமா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு பசுமாட்டுக்கு உங்களால் முடிஞ்ச விஷயத்த கொடுத்துட்டு அந்த காசை எடுத்துகிட்டு வந்து உங்கள் கல்லாப்பட்டியில் போடுங்க. அந்த காசை செலவு பண்ணாதீங்க. அந்த மாதிரி வியாபாரம் பண்ணுங்க, உங்களுக்கு வியாபாரம் வந்து அழகாக நடக்கும். சரியா? அடுத்தது, ஏதாவது ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல மலை உச்சிலேயோ இல்லை ஏதாவது ஒரு கோயிலையோ, விநாயகர் கோயில், எந்த விநாயகர் கோயிலில் நீங்கள் மந்திரங்கள் ஜெபம் பண்ணாலும் டக்குன்னு கை கொடுத்துரும். மந்திரங்களுக்கு உங்களுக்கு உடனடியாக சித்தியாகணும் அப்படின்னா விநாயகருக்கு அருகம்புல் மாலையை வந்து சாத்திருங்க. சாத்திட்டு நீங்கள் அந்த இடத்துல உட்காந்து மந்திர ஜெபம் பண்ணுங்க. விநாயகர் கோயிலுக்கு நீங்கள் போய் விளக்கு போகிறதா இருந்தால் தேங்காய் எண்ணெயில் விளக்கு போட்டிங்கன்னா அந்த காரியம் உடனடியாக விநாயகர் நடத்தி கொடுத்துருவாரு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பக்கத்தில் ஆறு இருக்குல்ல, ஆற்று ஓரத்தில் இல்லை குட்டை இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஆறு, குட்டை இல்லை கடல், இந்த மாதிரி இடத்துலலாம் கொஞ்சம் தூரமாக உட்காந்து அந்த இயற்கை காற்றோடு உட்காந்து மந்திர ஜெபம் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு நல்லபடியாக கை கொடுக்கும். இந்த மந்திரங்கள் ஜெபம் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் கடல் தண்ணியால் ஃபஸ்ட்டு கழுவுங்க. கடல் தண்ணி கிடைக்கல அப்படின்னா சாதா தண்ணியில் கல் உப்பு போட்டு வீடு முழுவ தெளிச்சு விடுங்க. சரியா? நீங்கள் தெளிக்கும் போதே மனசில் நினச்சிக்கோங்க, இந்த மாதிரி நான் புனித தண்ணியை தெளிக்கிறேன், என் வீடு பரிசுத்தமாக ஆகணும்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் தெளிக்கலாம். அப்படி இல்லையா, சர்ச்சு உங்கள் அருகாமையில் சர்ச்சோ இல்லை பள்ளிவாசலோ ஏதாவது இருந்தால் அங்கே போயிட்டு இந்த தண்ணியை வச்சு படைச்சி எடுத்துகிட்டு வாங்க. பள்ளிவாசலுக்கு போனீங்கன்னா ஓதி கொடுப்பாங்க. அந்த தண்ணியை முதல்ல கொண்டு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் தெளித்து நீங்கள் தமிழ் மந்திர ஜெபம் பண்ணாலும் சரி, எந்த மந்திர ஜெபம் பண்ணாலும் வேலை நடக்கும். ஏன்னா இறைவன் ஒருவனே. அதே மாதிரி சர்ச்சுக்கு போயிட்டு கூட இந்த தண்ணியை வச்சு சாமிகிட்ட படைச்சிட்டு வந்து அந்த வீட்டில் ஃபுல்லாக தெளிச்சு விட்டிங்கன்னா கூட நல்ல ஒரு பாசிட்டிவ் கதிர்வீச்சு கிடைக்கும். சரியா? நான் வந்து ஹிந்து சாமி மந்திர ஜெபம் பண்ணுறேன், நான் எப்படி போய் முஸ்லீம் கோயிலில் வச்சு ஜெபம் பண்ணிட்டு வந்து இங்கே தெளிக்கிறது அப்படின்னு தயவு செஞ்சு குருட்டு கேள்வி கேட்காதீங்க. இது எல்லாமே வந்து ஒரு நியாயமான விஷயம். என்ன அப்படின்னா, இறைவன் ஒருவன். நீங்கள் எங்கே போய் உட்காந்து ஜெபம் பண்ணி புனித தண்ணி நமக்கு தேவை. ஏன்னா நான் சொல்கிற இடம் எல்லாமே புனித ஸ்தலங்கள். அந்த புனித ஸ்தலங்கள் உங்கள் பக்கத்தில் சர்ச்சாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து தர்கா, பள்ளிவாசல் எதுவாக இருந்தாலும் அங்கே வச்சு படைச்சு கொண்டு வந்து தண்ணியை தெளிச்சு விடுங்க. வீட்டில் உள்ள தரித்திரங்கள் எல்லாமே விலகிடும். ஏன்னா புனிதமான ஒரு விஷயம் நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது தரித்திரங்கள் நம்மளை விட்டு விலகிடும். அந்த மாதிரி மந்திர ஜெபம் பண்ணலாம். இன்னொன்று என்ன பண்ணலான்னா, உங்கள் வீட்டில் வந்து பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி அதில் வந்து அருகம்புல் போட்டுக்கோங்க. அருகம்புல் போட்டு ஒரு மணி நேரம் அந்த அருகம்புல்லை தண்ணியில் ஊறினதுக்கப்புறம் அந்த அருகம்புல்லை தூக்கி தூரம் போட்டுட்டு அந்த தண்ணியை வீடு ஃபுல்லாக தெளிச்சு விட்டிங்கனாலும் உங்களோட நெகட்டிவிட்டி சரியாயிடும். சரியா? அடுத்தது, ஒரு மந்திரங்கள் ஜெபம் பண்ணுறீங்க அப்படின்னா மாட்டோட கால் இருக்குது பார்த்தீங்கன்னா, மாட்டு கால் வந்து அந்த மண்ணில் வந்து இந்த பதிஞ்சிருக்கும். அந்த மண் பதிஞ்ச மாடு கால் வைக்கிற அச்சு இருக்குல்ல, தொழுவத்தில், மாட்டு தொழுவத்தில் அந்த மண் எடுத்து நெத்தியில் வச்சு மந்திர ஜபம் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு உடனடியாக கை கொடுக்கும். சரியா? இந்த மாதிரி மந்திர ஜபம் பண்ணுறதுக்கான இந்த மாதிரி சூட்சமம் இருக்குது. இன்னொன்று வந்து நீங்கள் உட்காந்து ஜபம் பண்ணும்போது மறுபடியும் சொல்கிறேன், தர்ப்ப பாயோ இல்லை வெள்ளை துணி ஆசனமோ போட்டு வீட்டில் உட்காந்து ஜபம் பண்ணிங்கனால் இன்னும் உங்களுக்கு அது இரட்டிப்பு பலனை கொடுக்கும். வெறும் தரையில் உட்காந்து ஜபம் பண்ணாதீங்க. சரியா? இன்னொன்று, வீட்டில் ஜபம் பண்ணும்போது கட்டாயம் விளக்கேற்றிருக்கணும். விளக்கேற்றி தான் நீங்கள் ஜபம் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ முடியாதவங்க, உடம்பு முடியாதவங்க, நடக்க முடியாதவங்களாம் வந்து மந்திரங்களை நடந்தே ஜெபம் பண்ணலாம், இல்லை வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து உட்காந்து எந்திரிச்சு ரெஸ்ட் எடுத்து ஜெபம் பண்ணலாம். ஆனால் நம்மளால் முடியும்னு நினைக்கிறவங்க கொஞ்ச நேரமாக பக்கத்தில் குடிக்கிறதுக்கு தண்ணி வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு நல்ல மந்திரங்களை மானசீகமாக ஜெபம் பண்ணுங்க. கையில் மணியை வச்சுக்கிட்டு எப்போ 108 வரும்னு பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அந்த 108 மாலை வச்சுருக்கீங்கன்னா சில பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, அந்த 108 மாலை அந்த நுனியை பிடிச்சிக்கிறது, எப்படா திருப்பி 108 வரும்னு அப்படியே உத்து உத்து பார்க்குறது, மந்திரமே ஜெபம் பண்ணுறது இல்லை. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஒரு விஷயம் எடுத்திங்கன்னா அது முழுமையாக பண்ணுங்கள். சரி, ஓகே. இப்போ நமக்கு ஒரு மந்திரங்கள் ஜெபம் பண்ணுறோம் அப்படின்னா முதல் விஷயம் வந்து எந்த விதமான நீங்கள் வசிய மந்திரங்கள் ஜெபம் பண்ணுறதா இருந்தாலும் சைவ மந்திரம், தேவதைகள், சைவ தெய்வம் இல்லை தேவதைகள், இப்போ சைவமான சாந்தமான தெய்வம் மந்திரங்கள் ஜெபம் பண்ணுறதா இருந்தாலும், இல்லைன்னா வந்து லக்ஷ்மி மந்திரம், வருமானம் வர்றதுக்கான மந்திரங்கள், தனம் சம்மந்தப்பட்டது, அதாவது வருமானம் எனக்கு வரணும், தடை இல்லாமல் வருமானம் வரணும், என் கடன் அடையணும்னு நினைக்கிறவங்க கிழக்கு பார்த்து உட்காந்து மந்திரம் ஜெபம் பண்ணிங்கனால் உங்களுக்கு சகல விதமான பிரச்சனைகளுக்கு இருந்தும் விடுதலை கிடைக்கும். சரியா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மோகினி மந்திரம், இந்த யட்சினி மந்திரம்லாம் இருக்குல்ல, விநாயகர் மந்திரம், சரஸ்வதி மந்திரம், முருகர் மந்திரம், இந்த மாதிரி வந்து சாந்தமான தெய்வங்கள், காளி மந்திரம், பைரவர் மந்திரம், இன்னும் சொல்லப்போனால் வராகி மந்திரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஜெபம் பண்ணுறவங்க வடகிழக்கு இல்லைன்னா கிழக்கு இல்லைன்னா வடக்கு, வடகிழக்கு கிழக்கு இல்லைன்னா வடக்கு, புரியுதா? இந்த மாதிரி தசையில் உட்காந்து நீங்கள் மந்திர ஜெபம் பண்ணீங்கன்னா கூட உங்களுக்கு அந்த மந்திரங்கள் வந்து டக்குன்னு கை கொடுத்துரும். புரியுதா? இன்னொன்று வந்து இதெல்லாம் நான் இதுக்கப்புறம் வர்றது சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன், நீங்கள் அதை பெருசாக இது பண்ணிக்க வேண்டாம். இன்னொன்று வந்து மேற்கு திசை நமக்கு வந்து ரொம்ப எதிரி தொல்லை, கடன் தொல்லை, நம்மளை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டான், எதிரியை துருத்தி அடிக்கணும், அவனுக்கு ஏதாவது ஒரு தண்டனை கொடுக்கணும், நம்ம சும்மா இருந்தாலும் நம்மளை வந்து மன்னிச்சு மன்னிச்சு நம்ம விட்டாலும் திருப்பி திருப்பி நம்மளை நோண்டிக்கிட்டே இருக்கிறான். அப்படிப்பட்ட ஆட்களுக்கு மேற்கு திசையை பார்த்து உட்காந்து மந்திர ஜபம் பண்ணிங்கன்னால், அதான் எதிரியை அழிக்கிறதுக்கு, கடன் அழிக்கிறதுக்கு, எதிரிக்கு மட்டும் இல்லை நம்ம கடனும் நம்மளை விட்டு போகணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் மேற்கு திசையை பார்த்து உட்காந்து மந்திர ஜபம் பண்ணும்போது உங்களுக்கான கடன் படிப்படியாக குறையிறத நீங்கள் பார்க்கலாம். இனிமேல் வர்ற அடுத்த வகுப்பும் போடுறேன், அடுத்த வகுப்புலையும் சேர்ந்துக்கோங்க. அடுத்த வகுப்பும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த மந்திரங்களை பற்றி நிறைய விஷயங்கள் போடுவேன். சரியா? இப்போது திசைகளை பற்றி இந்த மாதிரி பற்றி போடலாம். அதுக்கப்புறம் இப்போது இன்னொரு 3 நாளில் உங்களுக்கு அந்த வகுப்பை பற்றி வரும். அது ஃபுல்லாகவே மந்திரங்கள் தான், சூப்பராக இருக்கும். அந்த தலைப்பு வகுப்புலாம் ரெகுலராக வந்துட்டுருக்கோம், பாருங்கள். அடுத்தது வந்து தெற்கு பார்த்து உட்காந்து நீங்கள் மந்திர ஜபம் பண்ணும்போது தெற்குமே வந்து எதிரி அழிக்கிறதுக்காக நீங்கள் மந்திர ஜபம் பண்ணலாம். இப்போ அஷ்டகர்மத்தில் வித்வேஷனம், மாரணம், பேதனம், உச்சாடனம் இந்த மாதிரி காரியங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் பண்ணலாம். துர்தேவதைகளை வர வைக்கிறதுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். பேய் பிசாசை விரட்டுறதுக்காக இருந்தாலும் சரி, பேய் பிசாசை வர வைக்கிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த மாதிரி மந்திரங்கள்லாம் வந்து இது தெற்கு நோக்கி உட்காந்து நீங்கள் ஜபம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தென்கிழக்கு இந்த மாதிரி திசையை பார்த்து உட்காந்து ஜபம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த மந்திரங்கள் வந்து டக்குன்னு கை கொடுக்கும். அடுத்தது இந்த வடக்கு திசையை வந்து பார்த்திங்கன்னா உக்கரமான தெய்வங்களை வந்து நம்ம வர வைக்கலாம், ஆக்ரோஷனம் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து வடக்கு இல்லை வடகிழக்கு திசையை வந்து வசியமும் பண்ணலாம், தெய்வத்தை வசியம் பண்ணலாம், மோகனம் பண்ணலாம். இதே வடக்கு மட்டும் உட்காந்து நீங்கள் ஜபம் பண்ணுறீங்க அப்படின்னா ஆகர்ஷணம் பண்ணலாம். ஆகர்ஷணா வரவழைத்தல்னு அர்த்தம், நம்மளை நோக்கி இழுத்து வர்றதல் அப்படின்னு அர்த்தம். அந்த சிவ மந்திரங்கள், நம்ம சிவபெருமானோட மந்திரங்கள்லாம் நீங்கள் ஜபம் பண்ணுறது, சித்தர் வழிபாடு மந்திரம் ஜபம் பண்ணுறதா இருந்தால் கூட நீங்கள் வடக்கு பார்த்து உட்காந்து ஜபம் பண்ணலாம். இப்போ இந்த பில்லி சூனியம் பேய் பிசாசுலாம் ஓட்டுறதா இருந்தால் கூட நீங்கள் வந்து ஏவல் சம்மந்தப்பட்ட காரியங்களை அதெல்லாம் அழிக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் வடக்கு பார்த்து உட்காந்து மந்திர ஜபம் பண்ணுறது உங்களுக்கு சகல விதமான காரியத்தை டக்குன்னு நடத்தி கொடுத்துரும். அடுத்தது தென்கிழக்கு திசை. இப்போ வந்து தென்கிழக்கு திசையை பொறுத்தளவுக்கு எதிரியை வந்து நம்மக்கிட்ட வர விடாமல் நிறுத்தலாம். இப்போ எதிரி தொல்லை இருந்துக்கிட்டே இருக்கு, அவன் நம்மளை நிம்மதியாகவே வாழவே விட மாட்டான், நம்ம சும்மா இருந்தாலும் நம்மளை நம்ம வீணாக போகணுன்றதுக்காகவே அவன் ஒரு வாரம் விரதம் இருப்பான். புரியுதா? நம்ம வீணாக நம்ம வந்து சும்மா சட்டை போட்டு வெள்ளை சட்டை போட்டு நீங்கள் ஊருக்குள்ளே சுற்றுனீங்கனாலே இவனா நல்லா நம்ம கஷ்டப்படுறது நமக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் சுற்றி இருக்கிறவனா நினச்சிப்பான், அண்ணா வாழ்ந்துடுறான் போல இருக்கு அப்படின்ட்டு அவன் அந்த வயித்தெரிச்சலே விரதம் இருந்தால் நம்மளை அழிக்கணும்னு நினைப்பான். இந்த மாதிரி ஆட்கள்லாம் நம்மக்கிட்ட வராமல் இருக்கிறதுக்கு தென்கிழக்கு திசையை நோக்கி உட்காந்து எதிரி ஸ்தம்பன மந்திர ஜபம் பண்ணால் எதிரி அடங்கிடுவான். புரியுதா? அடுத்தது தென்மேற்கு திசை. தென்மேற்கு திசையை பொறுத்தளவுக்கு இப்போ மாந்திரிக தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து இப்போது காதலன் காதலி, அது தப்பான காதலன் காதலி பிரிக்கிறது, மென்ஷன் பண்ணிடுற தப்பான காதலன் காதலி பிரிக்கிறது, அப்புறம் தப்பான கள்ள உறவுகளை பிரிக்கணும் அப்படின்னா தென்மேற்கு திசையை மேற்கு உட்காந்து நீங்கள் மந்திரம் ரெண்டு பேரோட ஃபோட்டோ யாரை பிரிக்கணுமோ அவங்க ஃபோட்டோவை பார்த்து நீங்கள் வித்வேஷனமோ இல்லை பேதன மந்திரமோ ஜெபம் பண்ணிங்கனால் அந்த வேலை டக்குன்னு நடக்கும். சரி, அடுத்தது வடகிழக்கு திசை. வடகிழக்கு திசையை நோக்கி நம்ம எந்த வசிய மந்திர ஜெபம் பண்ணாலும் அது ஜெபிச்ச உடனே பலிக்கும். சரியா? இப்போ உங்களுக்கு ஒரு வசிய சக்தி இருக்கணும், முகவசிய மந்திர ஜெபம் பண்ணாலும் சரி, இல்லை ராஜவசிய மந்திர ஜெபம் பண்ணாலும் சரி, அந்த மாதிரி மந்திரம்லாம் வந்து வடகிழக்கு திசையை நோக்கி ஜெபம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு டக்குன்னு வேலை செய்யும். சரியா?
இந்த மாதிரி அடுத்தடுத்த வகுப்பில் வந்து இன்னும் முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே நான் கொடுக்குறதா இருக்கேன். நீங்கள் தொடர்ந்து நம்ம வகுப்பை பார்த்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம். மறக்காமல் இன்னும் நிறைய விஷயங்கள் வருது, பாருங்கள்.